Hi, hello, welcome to Sri Priya's lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கோழி வறுத்தரைச்ச குழம்பு எப்படி, தண்ணி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் என்னென்னு பார்ப்போம். காஞ்ச மிளகாய் ஒரு மூணு பீஸ் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் கசகசா, ஒரு பட்டை, ஒரு பே லீஃபு, ஒரு ஏலக்காய், இந்த மாதிரி இந்த மசாலா ஐட்டம்ஸ், ஒரு லவங்கம், இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி பொரிய வறுத்துக்கணும். வறுத்துக்கிட்டு நல்லா பொரியட்டும். கசகசாலாம் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். தனியா ஒரு ஸ்பூன் போட்டிருப்பேன், இதில் நான் போடலை, அதுக்கப்புறமா போட்டு நான் வறுத்தேன், அது ஷூட்டில் வரல. தனியா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்துட்டு கலர் சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் தனியாக வச்சு கொஞ்சம் ஆறட்டும்னு சொல்லிட்டு பவுடர் பண்ணலாம். பவுடர் பண்ண சொல்ல ஒரு பத்தை தேங்காய், நல்லா ஒரு பெரிய சைஸு, ஒரு பெரிய பத்தையாக பார்த்து ஒரு பத்தை தேங்காய் எடுத்து சீவி மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிடுங்க. கிரைண்ட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நம்ம இப்போ தேங்காய் வந்து கட் பண்ணுங்கள் பொடி பொடி பொடியாக. இன்றைக்கி எல்லோரும் போகி கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போகி என்ன என்னங்க, பழசெல்லாம் எடுத்து போட்டு எரிக்கிறது அந்த காலத்தில் ஊர்லலாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ நம்மளாம் எங்கே சென்னையில் செய்ய போகிறோம், அதெல்லாம் எதுவும் இல்லை அப்பார்ட்மெண்ட்லலாம். பட் ஆனால் என்ன, நம்ம மனசில் இருக்கிற பழைய கெட்ட எண்ணங்களோ நல்ல எதுவோ பழைய கஷ்டமோ கிஷ்டமோ எல்லாத்தையும் தூக்கிட்டு புதுசாக நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிப்போமே. நாளைக்கு தை பிறக்குது, நாளைக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நினச்சிட்டு நம்ம ஆரம்பிப்போம், அவ்வளோதான். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இந்த நம்ம சிக்கனோட இதை ஆட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி நல்லா அந்த மசாலாவை வந்து சிக்கனோட ஆட் பண்ணி பிசைஞ்சிட்டு கூட வந்து மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், முழு ஸ்பூன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு உப்பு கொஞ்சம் சிக்கனுக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. ஒரு 20 மினிட்ஸோ இல்லை ஒரு 15 மினிட்ஸோ அது ஊறட்டும். ஒரு பக்கமாக அது ஊறிட்டு இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து கடாய் எடுத்து இது பண்ண வேண்டியதுதான். ஆயில் வச்சு ஆயில் போட்டுட்டு வெங்காயம் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டுட்டு சோம்பு போடுங்க. ஒரு அரை ஸ்பூன் கிட்ட, கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் சோம்பு போடுங்க. போட்டுட்டு பொரியட்டும்னு சொல்லிட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. கூட வந்து ஒரு காஞ்ச மிளகா அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணலை, நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனுக்கு ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும் காஞ்ச மிளகா. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு போடணும். நான் மறந்துட்டேன். தக்காளி போட்டுட்டு உடனே இஞ்சி பூண்டு போட்டிருப்பேன். பேஸ்ட்டு போட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் கிட்ட போட்டுட்டு நல்லா வதக்குங்க. எல்லாம் மூணுமே நல்லா வதங்கணும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நல்லா வதங்கி பேஸ்ட்டு ஆகணும். அந்த நல்லா தொக்கு மாதிரி வந்ததுக்கப்புறமா இந்த கலந்து வச்சுருக்கிற சிக்கனை வந்து எடுத்து அதில் கொட்டி நல்லா வதக்குங்க. வதங்கினா அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் நல்லா அந்த தண்ணியை கழுவி ஊற்றிடுங்க. மிக்ஸி ஜார் எல்லாத்துலேயும் இருக்கிற மசாலாஸ்லாம் ஒட்டிகிட்ருக்கோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி அதில் தண்ணியை நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த டைமில் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கணும். கொதிச்சா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லியை போட்டு இறக்க வேண்டியதுதாங்க. கோழி தண்ணி குழம்பு எப்படி வந்ததுன்னு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இது நடுப்புற இன் பிட்வீன் நான் இட்லியும் ஊட்டிட்டேன். இது டிஃபனுக்கு தான் நான் பண்ணேன். நடுப்புறே இட்லியும் ஊற்றிட்டேன். இட்லி ஊற்றிட்டு கறி குழம்பும் ஆயிடுச்சு. ரெண்டுத்தையும் வச்சு சாப்பிட அவ்வளோ சுட சுட அவ்வளோ நல்லா இருந்தது இட்லி கறி குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வறுத்து அரைச்சி வச்சு பாருங்கள். வெறும் தேங்காவை அரைச்சி குருமா மாதிரி வைக்கிறத விட இந்த மாதிரி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட்டாக. இது நாட்டுக்கோழி கூட பண்ணியிருந்தால் இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எங்ககிட்ட நாட்டுக்கோழியெல்லாம் இங்கே கிடைக்காதுங்க. நம்ம தேடிட்டு போனோம். இங்கே ஆர்டினரியாக கடையில் கிடைக்கிற கோழி தான். இதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ ஒரு மாதிரி இனிப்பாலாம் இல்லாமல் ரொம்ப நல்லா காரசாரமாக சாப்பிட்றதுக்கு, மிளகு காரம் எல்லாத்தோட மசாலாஸ்லாம் நல்லா அரைஞ்சிட்டு ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக. அதோட ரொம்ப தோசையோட செம்மையாக இருந்ததுங்க. இட்லியை விட தோசை ரொம்ப நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லோரும் எப்படி தண்ணி குழம்பு வைக்கிறதுன்னு. இது வந்து என்னோடய ரெசிபி இல்லை, எங்கள் ஹஸ்பண்டோட ரெசிபி. அதுதான் நான் அவர் தான் சொல்லி அது அவர் சொன்னது மாதிரி தான் நான் பண்ணினேன். நான் இதுக்கு முன்னாடி பண்ணதில்லை. பட் ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லாவே வந்தது. இது எதனால் இந்த மசாலாவில் அந்த சிக்கனை நம்ம ஊற வைக்கிறோன்னா, அந்த மசாலாவில் வந்து எல்லா மசாலாலாம் வந்து நம்ம சிக்கனில் போய் நல்லா ஊறிடும். நம்ம ஒரு வதக்குறோம் பார்த்திங்களா, அப்போ வந்து நல்லா மசாலா ஃபுல்லாக அந்த சிக்கனில் நல்லா ஆட் ஆகிடுச்சுன்னா நம்ம அந்த சிக்கனில் அந்த ஜூஸினஸ் வந்துடும், அந்த காரசாரம் வந்துடும். ரொம்ப வெள்ளையாலாம் இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். நேற்று வந்து சண்டே ஸ்பெஷல் இது. இன்றைக்கி தான் நான் அப்லோட் பண்ணுறேன். பார்த்து நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்ப நல்லா அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஆனால் நேற்று நல்லா சாப்பிட்டாங்க எங்கள் வீட்டில் எல்லோரும். செம்மையாக இருந்தது செம்மையாக இருந்ததுன்னு சொல்லிட்டு என் பையன் ஹஸ்பண்ட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி கொடுத்து அப்ரிஷியேஷன் வாங்கிக்கோங்க. நாளைக்கு பொங்கல், பொங்கலுக்கான பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சிட்டிங்களா? எல்லாருமே நிறைய ட்ரெஸ் எல்லாம் வாங்குவீங்களா பொங்கலுக்கு என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஊரில் இருக்க சொல்லலாம் வந்து தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்க மாட்டோம், பொங்கலுக்கு தான் ட்ரெஸ் வாங்குவோம். ஏன்னா பொங்கல் தான் அங்கே மேஜர் இல்லையா வில்லேஜிலலாம். அதனால் பொங்கலுக்கு தான் மேஜராக ட்ரெஸ் வாங்குவோம். இப்போ வந்து அப்படி கிடையாது. இங்கே வந்து தீபாவளி தான் மேஜராக பண்ணுறோம். பொங்கல்லாம் வந்து செய்கிறோம். பட் ஆனாலும் நமக்கு வந்து அந்த பொங்கலுக்கு வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வேர் பண்ணிடணும், ஏதோ ஒன்று வாங்கணுன்றதை யோசிக்கிறதில்ல. வாங்கிட்டு புது ட்ரெஸ் வாங்கி போடணுன்ற அந்த தாட்லாம் இல்லை. ஏன்னா எப்பயுமே நம்ம ஏதாவது வாங்கி வீட்டில் வச்சுருப்போம், அந்த ட்ரெஸ்ஸே நிறைய தான் இருக்கும். அதனால் அப்படியே விட்டுறது. தீபாவளினா அப்படி கிடையாது, புது ட்ரெஸ் கண்டிப்பாக வாங்கணுன்ட்டு வாங்குவோம். பொங்கலுக்கு ஊர்லலாம் வந்து பயங்கரமாக பண்ணுவாங்க, பயங்கர செலப்ரேஷனாக இருக்கும். நிறைய 20 காய்க்கு 20 காய் 11 காயின்னு காயெல்லாம் சமைப்பாங்க. அவ்வளோ காய் சமைப்பாங்க எங்கள் வீட்டிலலாம். நீங்களும் அப்படி தானான்னு சொல்லுங்கள். இப்போல்லாம் அதெல்லாம் சமைச்சா சாப்பிடக்கூட ஆள் இல்லைங்க. பட் ஆனால் செய்கிறவங்க செஞ்சுட்டு தான் இருக்காங்க. பட் எங்கள் வீட்டிலலாம் அதெல்லாம் சுத்தமாக முக்கால்வாசி ஸ்டாப் பண்ணிட்டோம்.
ஏதோ செய்கிறோம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி. ஊர்லலாம் அப்படி இருக்கும் செய்கிறதுக்கு. எங்கள் வீட்டிலலாம் வித்தியாசமாக அடுப்பெல்லாம் நோண்டி பள்ளம் தோண்டி அதில் உருண்டை பெருசு பெருசாக மண் உருண்டெல்லாம் வச்சு சூப்பராக கோலம்லாம் போட்டு எரித்து பானைலாம் எடுத்துன்னு வந்து ரொம்ப ஒரு பயங்கர ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபெஸ்டிவலாக இருக்கும் பொங்கல். நீங்களும் அப்படி தான் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வில்லேஜில் இருந்தால் என்ஜாய் பண்ணுங்கள். இப்போயும் வில்லேஜ் போனால் அப்படி தான் இருக்கும். எப்படி வந்திருக்கு பாருங்கள் கறி குழம்பு, செம்ம டேஸ்ட்டாக வந்து. உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.